அம்மாடி, அம்மாக்கு மாமியாருக்கு என்னம்மா வித்தியாசம்?
அது ஒன்றும் இல்லத்த, அம்மா சாக விட மாட்டாங்க, மாமியார் வாழ விட மாட்டாங்க.
ம்.
ஆமாம்மா, நீ சொல்றது 100க்கு 100 உண்மைதான். என் மாமியாரும் அப்படித்தான்.
ஆமா ஆமா, அப்படி சொல்றான் என் சிங்கக்குட்டி.
கடைசியா சொல்றேன், என்கிட்ட சண்டை போட்டதுக்கு நீங்களே வந்து என்கிட்ட பேசிருங்க. நான் 1ல இருந்து 10 வரைக்கும் எண்ணுவேன். அதுக்குள்ள நீங்க என்கிட்ட பேசல, நான் பாட்டு கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
நல்ல சான்ஸ்ரா. நம்ம பேசினாதானே அவ இங்க இருப்பா. என்ன சொன்னாலும் பேசவே கூடாது. நம்ம வீட்டை பத்தி அவ என்ன சொன்னாலும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கோவப்படாதடா, பல்ல கடிச்சிட்டு அமைதியா இரு. அவளை வீட்டை விட்டு துரத்துறதா நம்ம நோக்கமே. என்னடி ஏன் லேட் பண்ற?
1.
எதுக்கு மெதுவா என்ற ஸ்பீடா என்ன வேண்டியதானே?
2.
என்னடி என்ன ஏன் அமைதியா இருக்க? என்ன
3.
சாதிக்க போற மாறா? அமைதியா இரு, அமைதியா இரு.
4.
இன்னும் கொஞ்சம்தான்.
7.
ஏழா? எவன் இவளுக்கு கணக்கு சொல்லி கொடுத்தான்?
8.
ஏய், இடையில 5 6 எங்கடி போச்சு?
அப்பா, நீங்க பேசிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். நல்ல வேளை பேசிட்டீங்க, பொழைச்சு போங்க, இங்கேயே இருக்கேன்.
அடியே, மதியம் எங்க அக்காவும் மாமாவும் வராங்க, நல்ல சமையலா பண்ணு.
என்னையா சொல்ற?
எங்க போறா? இப்ப குத்து விளக்கு எதுக்குடி ஒளிய வைக்கிற? எங்க அக்கா குடும்பத்தை பார்த்தா அவ்வளவு கேவலமா இருக்கா? அவங்க என்ன குத்து விளக்கு திருட வராங்க?
யோ, இது அவங்க வீட்ல இருந்து நான் திருடிட்டு வந்ததுயா, அதான் ஒளி வைக்கிறேன்.
இந்த திருட்டு கழுதைய விரட்டி அடிடா. குத்து விளக்கால குடும்ப மானமே.
பொண்டாட்டி கைய இறுக்கமா புடிச்சுக்கிட்டு நடந்து போனா கல்யாணமாகி முதல் வருஷம். 2 அடி விட்டு தள்ளி நடந்து போனா கல்யாணமாகி ரெண்டாவது வருஷம். நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன்னு சொன்னா கல்யாணமாகி மூணாவது வருஷம். எல்லா இழவுக்கும் நானே கூட வரணுமான்னு கேட்டா கல்யாணமாகி பல வருஷம்.
என்ன உதயா, பள்ளிக்கூடத்துக்கு அப்புறம்?
மாடு மேய்க்க போறேன்.
நானும் வரவா?
நாங்க பன்னி எல்லாம் மேய்க்கிறது இல்ல.
அண்ணாச்சி, முருங்கை எடுத்துட்டு வந்திருக்க, தேவைப்படுதா?
முருங்கை எடுத்துட்டு வந்திருக்கியாமா? முருங்கை தேவைதான் படுது. கிலோ என்ன விலை?
கிலோ 50 ரூபா அண்ணாச்சி.
50 ரூபாயா? ஏமா, ஒரு கிலோ ஒரு 30 ரூபா போட்டு கொடுமா.
30 ரூபாய்க்கா? 30 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு என் முருங்கைக்கானா சாதா முருங்கா நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஸ்பெஷல் முருங்கா.
ஸ்பெஷல் முருங்காவா? அப்ப நைட்டு ட்ரை பண்ணி பார்த்துட வேண்டியதான். கொண்டாமா.
ஏ புள்ள, அப்பா அம்மா வந்திருக்காங்க.
இங்கேயும் வந்துட்டாங்களா? வேற வேலையே இல்லையா அவங்களுக்கு? அவங்க தொல்லை தாங்க முடியாதுதான் தனியாக வந்தோம். இங்கேயும் வந்து நம்ம உயிரை வாங்க வந்துட்டாங்களா? போங்க வரேன்.
ஏய், மெதுவாக பேசு. அப்பா அம்மா உள்ளதான் உட்காந்துருக்காங்க, காதில் விழுந்துற போகுது.
அவங்க காதில் விழுந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படிதான் பேசுவேன். இருந்தா இருக்கிறாங்க, போனா போறாங்க.
ஏம்பல வந்தவங்களுக்கு ஒரு டீ காப்பியாவது வச்சு கூட.
ஏன் வந்தவங்க கொஞ்ச நேரம் உட்கார மாட்டாங்களா? வந்தவொடனே டீ காப்பி தண்ணின்னு கொடுத்துடணுமா?
என்னப்பிள்ள இப்படி சொல்லிவிட்ட? மாமாவும் அத்தையும் கோச்சிக்கிட்டு போகிறாங்க.
என்னது, வந்தது எங்க அப்பா அம்மாவா? அப்பா.
இன்னொரு தடவை இப்படி பண்ணினா வெளுத்து விடுவேன்டி.
எதுக்கு ஓனரை திட்டுற?
எங்க அம்மா மூஞ்சில அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிட்டாடா.
எதுக்குடி?
அவங்க தான் மூஞ்சி சுருக்கம் சுருக்கமா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சேன். அது தப்பா?
தப்பே இல்லடி. செம்மறியாட்டுக்கு சேலை கட்டி தாலிய கட்டினா பாரு ஓனர், அதாண்டி தப்பு. என்னடி ஒரு மாதிரி வர?
பக்கத்து வீட்டுல ஒரு கோழியை கொன்னுட்டாங்கடி, பார்க்க பாவமா இருந்துச்சு, அதான் கோவத்துல திட்ட போயிருந்தேன்.
பரவாயில்லையடி, எங்க மேல இவ்வளவு அக்கறையா? உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. சரி, அப்புறம் என்னாச்சு?
இந்த கப்புல கொஞ்சம் குழம்பு கொடுத்தாங்க, வாங்கிட்டு கம்முன்னு வந்துட்டேன்.
ஐயோ, இந்த எருமைய நினைச்சு பெருமைப்பட்டுட்டனே.
கொன்ன பாவம் தின்னா தீரும்.
அது கொன்னவனுக்கு தாண்டி, நீ தின்னவ மட்டும்தானே.
யோ மாமா, நைட்டு பிரியாணி ஓகேவா?
ஓகேடி.
சரி, வரும்போது வாங்கிட்டு வந்துரு.
இவளை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு கழுதைய பண்ணிருக்கலாம்டா.
நெருங்கிய சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாதுடி.